உலகத்துக்கே ஒளி சேர்க்கக்கூடியதாக ஏழு மலைகள் விளங்குகின்றன. ஏழுமலையப்பனை சேவிக்க வேண்டுமென்னால் இவ்வேழு மலைகளை தாண்டித்தான் செல்ல வேண்டும். இந்த ஏழு மலைகளும் வேறாரும் அல்லர். ஆதிசேஷன் திரு அனந்தாழ்வான் அவரே இவ்வேழு மலைகளாக இருக்கிறார். ஆதிசேஷன் தன்னுடைய நீண்ட நெடிய உடலை விரித்து கொண்டு சயனித்திருக்கிறார். அவருடைய படைமெடுத்த தலைப்பாகந்தான் திருமலையின் ஏழு மலைகள். அவருடைய உடல் பாகம்தான் அகோபிலம். ஒன்பது நரசிம்மர்களோட சேவித்தோமே, அது அவருடைய உடல் பாகம். அதற்கும் கீழே வால் பாகத்தில் ஸ்ரீசைலம் என்கிற மலை உள்ளது. இப்படி மூன்று மலைகளாய் ஆதிசேஷனே கிடந்து பகவானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய இடம்.